வணக்கம். இன்றைக்கு கண்ணாடி வேலையில் பதினேழாவது நாள். நம்ம என்ன செய்ய போகிறோம்? வாழ்க்கையில் மன அழுத்தம் இல்லாமல் வாழறது எப்படி, இதை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு சுதந்திரமாக மன அழுத்தம் இல்லை, கவலை இல்லை, எதையும் சாதிக்கலான்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ளார வரணும். அது இல்லாமல் எப்பயும் எல்லாருமே மன அழுத்தத்தில் தான் இருக்கோம். எதனால் வருது அந்த மன அழுத்தம்? ஒன்று, நம்மளுடைய செயல்களுக்கு நம்ம நூறு சதவீதம் பொறுப்பேற்க மறுக்கிறோம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு மேலே பழியை போட்டுட்டு ஒரு அது ஒரு எக்ஸ்கியூஸாக வச்சுட்டு மன்னிப்பாக வச்சுட்டு நைஸாக ஓடிடலான்னு பார்க்குறோம் அந்த வேலையை அந்த வேலையிலேருந்து. எதுக்கு இது? ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட ரூட்டை ட்ரேஸ் பண்ணி பார்த்தா, வேற தேடி பார்த்தா அதுக்கு காரணம் எல்லாம் பயம்தான். அந்த பயம்தான் நம்ம எது நம்மளை வந்து மன அழுத்தத்தில் கொண்டு போக முடியுது. எதனால பயம்? அதை கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணனோம்னா நம்மளுக்கு நம்மளை பற்றியே ஒரு தாழ்வு மனப்பான்மை. எதனால் அந்த தாழ்வு மனப்பான்மை இருந்தது? இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நம்ம ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் தான் நம்ம நம்மளை பற்றிய சில முக்கியமான எண்ணங்களை உருவாக்கிக்கிறோம், ஆழ் மனசுல பதிய வச்சுக்கிறோம். அது எதனால வருது? சில சமயம்தான் நம்மளை எல்லாரும் பாராட்டுறாங்க. ஆனால் வந்து நம்மளை பாராட்டினதோ, நம்மளை சந்தோஷமா வச்சிருந்ததோ, நம்மளை எல்லாரும் அது ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் அது மனசுல தெரியாது. நம்ம எது செஞ்சாலும் கைத்தட்டின ஒரு கும்பல் இருக்கு நம்ம வீட்டில், அது அந்த ஆழ் மனசுக்கு தெரியாது. நம்மளால கேட்க ஆரம்பிச்சு மொழி தெரிஞ்சு பேசுறத புரிய ஆரம்பிக்கிறோம் இல்லை, அப்போ அவங்க சொல்றது வந்து இங்கே நல்லா ரெக்கார்ட் ஆயிடுது, நம்ம மனசுல ரெக்கார்ட் ஆயிடுது. அதை அது மாத்திரம் இல்லை, அது ரெக்கார்ட் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சம்பவம் வரும் பொழுது, அது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது, அதை செய்ய நேரிடும் பொழுது நம்மளுடைய பயம் வந்து நம்ம குறுக்கால நிற்கிது. அது வந்து நம்மளை வந்து குறைவாக மதிப்பிட வைக்கிது. ஒரு வேளை நம்ம ஏதாவது ஒரு பொருளை கொட்டியிருப்போம், அம்மா அப்பா ஏதோ கொடுத்துட்டு இதை கொண்டு போய் டேபிள் மேலே வைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி பொண்ணோ குட்டி பையனோ தூக்கிட்டு ஓடுது. ஓடும்பொழுது ஏத்தாப்புல என்னத்தையோ பார்த்துட்டு டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு அது கீழே கொட்டிடுது. அம்மா அப்பாவுக்கு என்ன, அம்மாவோ அப்பாவோ அத்தையோ யார் அங்கே இருந்தாங்களோ அவங்களுக்கு என்ன எரிச்சல், ஐயையோ சாப்பிட்ற நேரத்தில் இது கொட்டி கவுத்திடுச்சே, இதுகிட்ட போய் நான் வேலை விட்டுனேன் என்ன சொல்லிக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் அதை வெளியில சொல்ல மாட்டாங்க. ஒன்று ஒரு சின்ன வேலை கொடுத்த அதை ஒரு நாள் ஒழுங்காக செய்ய முடியுதா? நீ எப்பயுமே இப்படிதான், எதையுமே ஒழுங்காக செய்ய மாட்ட, ஒரு ஆர்கனைஸ்டாவே இல்லை, நீ அறக்க பறக்க ஓடி வர்றது, அங்கே எங்கேயும் பார்க்கறது, ஏன் நேராக பார்த்து வந்து இதை வச்சா என்ன, பயங்கர டோஸு. அவங்களுக்கு அவங்க ஆதங்கம், ஐயோ திருப்பி தயார் பண்ணணுமே, திருப்பி இந்த இடத்த சரி பண்ணணுமே, க்ளீன் பண்ணணுமேன்னு அவங்க கவலை. அவங்க இந்த குழந்தையோட மனநிலையை பார்க்குறாங்க. இது அதை போய் ரெக்கார்ட் பண்ணி மனசுல ஆழமா அந்த பதிய வச்சிடுச்சு.
என் இந்த அஞ்சு வயசுல உண்டான அந்த பயம் பின்னாடி டீனேஜர் ஆகும்போதும், டுவெண்ட்டீஸில் வரும்போது, தேர்ட்டிஸில் வரும்போது, ஏன் சில பேருக்கு ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸில் கூட இந்த பயம் வரும். ஐயோ நம்மளால் செய்ய முடியுமா, நம்மளை நம்பி இப்படி ஒரு வேலை கொடுத்துருக்காங்களே, அந்த பயம் எக்ஸ்டெண்ட் ஆகி ஜூம் ஆகி பெருசாகி அது இன்னும் கண்ணுக்காத மூக்கு வச்சு நம்மளை அப்படியே ஆட்கொண்டுடும். என்ன பண்ணலாம், நம்மளுக்கு ஒரு சாய்ஸ் இருக்குது. ஒன்று இதுதான், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே சோகமாக இருந்துட்டு வேண்டியதுதான். இல்லது இதை தாண்டி வரலாம், அதை நம்ம கையில் தான் இருக்குது. என்ன சொல்லலாம், எத்தனையோ சாத்தியக்கூறுகள் இருக்குது. முழுமையான சாத்தியக்கூறுகள்னு சொல்கிறாங்க. அந்த முழுமையான ஹோல் சாத்தியக்கூறுகளை அதில் என்னதுன்னா, நம்ம நினச்சிருக்கிறது நம்ம திறமை இவ்வளோதான், நம்ம நினச்சிருக்கிறது என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும். ஆனால் அதையும் மீறி நம்மளுக்குள்ளாரையே அறிவு இருக்குது, திறமை இருக்குது, அதை நம்ம வந்து உபயோகப்படுத்த போகிறேன்னு ஒரு நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னால் எல்லாம் முடியும். I can chew more than what is what is on my plate. சொல்லுவாங்க, ஐயோ பிளேட்டு நிறைய வச்சுட்டேன், ஒன்னால் இதை சாப்பிட முடியுமா? நிஜ சாப்பாட்டை சொல்லலை, வேலையை சொல்கிறேன். இவ்வளோ வேலையை இழுத்து கட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னால் முடியுமா அப்படின்னு நம்ம மனசே நம்மளை கேட்கும். சொல்லு, என்னால் முடியும், ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் அழகாக அமெரிக்கையாக முடிச்சிருவேன், எந்த வேலையும் கடினமே கிடையாது, என்னால் எல்லாம் முடியும். இந்த மனப்பான்மையை கொண்டு வரணும். அந்த அஞ்சு வயசு பயத்தை ஓட்டுங்க, உங்களுக்கு டென்ஷனே வராது. இல்லாட்டா ஒரு புது வேலை எடுக்க போனால் உடனே டென்ஷன், உடனே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, உடனே ஒரு மன அழுத்தம், என்னால் முடியாது, ஐயோ எனக்கு இந்த வேலை எந்த பொறுப்பெல்லாம் கொடுக்குறாங்களே என்னால் முடியாது. தேவையே இல்லை, நம்ம தான் இருக்குது, நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம இன்னும் அந்த அஞ்சு வயசு குழந்தையோட பய உணர்வுலேயே வாழ போகிறோமா, அந்த பயத்தால் வர ஸ்ட்ரெஸ்லேயே இருக்க போகிறோமா, அல்லது நம்மளுக்கு மன அழுத்தம் இல்லாத சுதந்திரமான வாழ்க்கை நம்மளுடைய தெய்வீக உரிமை, டிவைன் ரைட்டு, அதை எடுத்து கையில் எடுத்து வாழ போகிறோமா? இது நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம்? நான் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கிறேன், அண்ட் தினம் தினம் நான் வந்து ரொம்ப திறமைசாலியாக ஆயிட்டே வரேன். என்னுடைய திறமைகள் அதிகரித்துக்கிட்டே வருது. என்னுடைய திறமைக்கும் என்னுடைய அறிவுக்கும் ஒரு அளவலே அளவரையே இல்லை, ஒரு எல்லையே கிடையாது. நான் தினம் தினம் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டே வரேன். புதுசு புதுசாக செஞ்சு என்னால் என்னால் முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னால் எல்லாத்தையுமே பண்ண முடியும். இதுதான் நம்ம இந்த மனசுக்கு வரணும். ஏதோ ஒரு சின்ன வயசில் யாரோ பெரியவங்க சொன்னது மனசில் வச்சுக்கிட்டு எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், இன்னும் அதே தான் நானுன்னு நினைக்கணும், அதை முறியடிக்க முடியாதா, அந்த இன்னர் சைல்டு ஹீலிங்கை பண்ண முடியாதா? நம்ம தான் பார்த்துருக்கோமே எப்படி பண்ணணும்னு. அதை பண்ணுங்க. இன்னைக்கு கண்ணாடி முன்னாடி என்ன செய்ய போகிறீங்க? முதல்ல கண்ணாடி, பாத்ரூம் கண்ணாடியெல்லாம் போவேணாம். இப்போ ஒரு ஹேண்ட்பேக்கில் ஒரு குட்டி கண்ணாடி வச்சுக்கோங்க. நான் அப்படி தான் வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறோம்? முதல்ல ஆழ்ந்த மூச்சு, ஒரு நாற்காலியில் அமைதியாக உட்காருங்க. ஸ்ட்ரெஸ்லேருந்து மன அழுத்தத்துலேருந்து எப்படி முறியடிக்கிறதுன்னு தானே பார்க்க போகிறோம். ஒரு நாற்காலியில் அமைதியாக உட்காந்து கண்ணை மூடி ஒரு நீண்ட மூச்சை இழுத்து விடுங்க. ஒரு மூணு நாலு தடவை விடுங்க. மூக்கால் இழுத்து வாயால் விடுங்க. அந்த மன அழுத்தம் படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா செய்ய போகிறீங்க? அந்த மனசில் இருக்க லிஸ்ட்டு போடுங்க. என்னென்ன பயம் உங்களை பற்றி, உங்களுக்கு என்னென்ன தாழ்வு மனப்பான்மை இருக்குது, என்னென்ன தாழ்வு மனப்பான்மை இருக்குது, என்னென்ன பயம் இருக்குது, ஓகே, ஒரு லிஸ்ட்டு போடுங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையில என்ன மன அழுத்தம் வருது, என்ன பயம், என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லாத்தையும் ஒரு ஒரு லிஸ்ட்டு போட்டு அந்த லிஸ்ட்டை வச்சு ஒரு ஓவர் கோட் பண்ணிக்கிறீங்க. அந்த ஓவர் கோட்டை நீங்கள் போட்டுக்கிறீங்க. இதில் இந்த ஓவர் கோட்டில் இருக்குது உங்களுடைய பயங்கள், உங்களுக்கு தேவையில்லாத உங்களை பற்றி ஒரு தாழ்வு மனப்பான்மை, அது அப்புறம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் முதல்ல வருதே ஒரு படப்படப்பு, என்னால் முடியுமா என்னால் முடியுமான்னு ஒரு சந்தேகம், ஒரு டவுட்டு, அது எல்லாத்தையும் பின்னி ஒரு பெரிய அழகான ஓவர் கோட்டாக தைச்சி அழகாக பட்டன்லாம் வச்சு போட்டுட்டீங்க. கண்ணை மூடிக்கிட்டே மெது மெதுவாக ஒரு ஒரு பட்டனாக கழட்டுங்க. ஒரு ஒரு பட்டனாக கழட்டுறீங்க. கட்டினீங்க கழட்டினீங்களா? அதுக்கப்புறம் அந்த ஓவர் கோட்டை ஷோல்டர்லேருந்து இது கீழே விட்டுருங்க. அந்த ஓவர் கோட்டு கீழே விழும்பொழுது உங்கள் மனசில் இருக்க எல்லா பயமும், ஏன்னா அந்த பயத்தெல்லாம் உருவி தானே நீங்கள் இந்த நெஞ்சிருக்கீங்க இந்த ஓவர் கோட்டையே. இதை பண்ணதே அதனால தானே. அந்த பயம், அந்த தேவையில்லாத கவலைகள், ஒரிசு, தேவையில்லாத நம்மளை பற்றி ஒரு தாழ்வு எண்ணங்கள், மனப்பான்மை எல்லாத்தையும் சேர்த்து தான் பின்னி பிணைஞ்சு ஒரு ஓவர் கோட் பண்ணோமா, அது கீழே விழும்போதே அந்த கவலையும் போச்சு, அதுக்கு காரணமான பயமும் போயிடுது. இப்போ ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க, லைட்டாக இருக்கும். இப்போ லகுவாக ஈஸியாக விட்டா பறந்துருவீங்க. அந்த மாதிரி உங்கள் மன அழுத்தமே இல்லாமல் எவ்வளோ சுதந்திரமா உணர்றீங்க. இப்போ சொல்லுங்க, கண்ணாடியை பார்த்து. ஒரு சின்ன கை கண்ணாடி வச்சுக்கோங்க, அதை எடுத்து கையில் வச்சுட்டு சொல்லுங்க, என்னுடைய எல்லா பயங்களையும் நான் விடுவித்து விடுகிறேன். என்னுடைய எல்லா மன அழுத்தம், தேவையில்லாத டென்ஷனு எல்லாத்தையும் விட்டுடுறேன். நான் அமைதியாக இருக்கேன், நான் பாதுகாப்பாக உணர்றேன். இந்த மன அழுத்தத்திலேருந்து விடுதலை என்னுடைய தெய்வீக உரிமை, it's a divine right அப்படின்னு சொல்லுங்க. இதை திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது எப்பயோ கேட்ட அந்த அஞ்சு வயசு இது எவ்வளோ ரெக்கார்டு இருக்குது அதெல்லாம் தான் எரேஸ் பண்ணிட்டோம். அதுதான் ஓவர் கோட்டாக வந்து ஓடிடுது. இப்போ ரீ ரெக்கார்டிங் பண்ணுறோம், ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெக்கார்ட் போடுறோம். கண்ணை மூடி சொல்லுங்க, நான் என்னில் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், என்னால் எதையும் செய்ய முடியும், என்னால் எந்த காரியமாக இருந்தாலும் திறமையாக செய்ய முடியும், நான் முழுவிதமான சாத்தியக்கூறுகளில் நம்பிக்கை வைத்திருக்கேன், எனக்கு புது புது வழிகள் புலப்படுகின்றன, என்னுடைய திறமை தினம் வளர்ந்து கொண்டிருந்தது, அதனால் என்னால் எதையும் சாதிக்க முடியும். சொல்லி பாருங்க, திருப்பி திருப்பி சொல்லுங்க. அப்புறம் ரிப்பீட்டேஷன் தானே மதர் ஆஃப் இன்வென்ஷன். ரிப்பீட் பண்ண பண்ண அந்த ஆழ் மனசுல போய் இப்போ இது படியணும். அதுக்கப்புறம் சொல்லணும், நான் அமைதியா இருக்கேன், எனக்கு எல்லா எவ்வளோ டைம் வேணுமோ இந்த காரியத்தை முடிக்க அத்தனை நேரம் எனக்கு கையில் இருக்கு, நான் லைஃபு கூட ஈஸியாக ஃப்ளோ பண்ணுறேன், எஃபர்ட்லெஸ்ஸாக, எதிர்நீச்சல் போடலை, அந்த ஆறு ஆற்று ஆறு தண்ணி போகிற போக்கிலேயே நானும் போகிறேன். அதே மாதிரி தான் நானும் வந்து அழகான வாழ்க்கையை வாழறேன். எவ்வளோ நல்லா இருக்குது சொல்கிறதுக்கு. இதை தான் இன்றைக்கி நீங்கள் கண்ணாடி முன்னாடி செய்ய போகிறீங்க. முதல்ல ஓவர் கோட்டில் போட்டு எல்லாத்தையும் விட்டாச்சு. அதுக்கப்புறம் சுதந்திரமாக ஃபீல் பண்ணுறன்றதை சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி சொல்லிச்சு, என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும்னு சொல்லியாச்சு. நான் அமைதியாக இருக்கேன், இது என்னுடைய கவலை இல்லாமல், படபடப்பு இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது என்னுடைய தெய்வீக உரிமை, my divine right, and I am going to lead that life. அதுதான் சொல்ல போகிறீங்க. அப்புறம் இன்றைக்கி ஜேர்னல் எழுதணும். ஜேர்னல் எழுதுறதுக்கு முன்னாடி உட்காந்து பாருங்களேன், உங்கள் வழி ஒரு ஃப்ளாஷ்பேக் போங்க. அஞ்சு வயசுல ஆறு வயசுல இந்த பொண்ணோ பையனோ என்ன பண்ணுச்சு, எங்கே இருந்தது, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, ஏதோ சில நிகழ்ச்சிகள் மனசுல ஆழ பதிஞ்சிருக்கா, அது எதனால, அதனால ஏதாவது பயமா, அதனால என்ன செஞ்சீங்க, அதுக்கு என்ன விளைவு வந்தது, அதனால உங்க மனசுல உங்களை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டீங்க, இது எல்லாத்தையும் எழுதுங்க. அந்த இந்த அஞ்சு வயசு குழந்தையோட இந்த எண்ணங்களும் தான் எல்லாத்தையும் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டீங்களா? இது அந்த வயசோட போயிடுது. இப்போதான் நீங்கள் புது பிறவி எடுத்துட்டீங்களே, அதனால் அதை எழுதி வச்சிட்டோம்னா ஒரு தடவை எழுதி பார்த்தா அது வந்து பெருசு கிடையாது. நான் இப்போ இருக்கிற நான், என்னுடைய எண்ணங்கள், இப்போ இருக்க என்னுடைய தைரியம் அந்த அஞ்சு வயசு பொண்ணு பையனோட தைரிய பயத்தை விட பெருசு அப்படின்னு நினைக்க போகிறீங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து இருதயத்துக்கு ஒரு செய்தி சொல்ல போகிறோம். என்ன சொல்ல போகிறீங்க? நான் முழுமையான சாத்திய கூறுகளை, என்னுள்ள இருக்கிற திறமைகளை நான் அனுபவிக்க போகிறேன். Just I experience the totality of possibilities within me. நம்ம எனக்கு லிமிட்டேஷன்ஸ் கிடையாது, எனக்கு குறைகள் இல்லை, என்னால் எல்லாம் செய்ய முடியும், என்னால் இந்த எந்த வேலையும் செய்ய முடியும், எனக்கு நிறைய டைம் இருக்குது. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், நேரமே பத்தலை, அதுக்காக சொல்லணும், எனக்கு தடைகள் எதுவுமே இல்லை, இதை தான் சொல்லணும். இன்றைக்கி மெடிடேஷனுக்கு பதிலாக இதே மாதிரி பாசிட்டிவாக நேர்மறையாக சில உறுதிமொழிகளை சொல்லிகிட்டே இருங்க. என்னோட எல்லா பயத்தையும் விட்டுடுறேன், என்கிட்ட இருக்க எல்லா சந்தேகத்தையும் நான் விட்டுட்டேன், ல வாழ்க்கை வந்து ரொம்ப எளிதாகவும் இனிமையாகவும் இருக்குது. ஏன்னா என்னை சுற்றில ஒரு மன அழுத்தம் இல்லாத, ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு உலகத்தை நான் உருவாக்கியிருக்கேன். நான் மூச்சு காற்றை உள்ளார இழுக்கும் பொழுது நம்பிக்கையும் தைரியத்தையும் இழுக்கிறேன். வெளியில் விடும்போது மனசில் இருக்க பயத்தையும் இந்த மன அழுத்தத்தையும் வெளியில் விட்டுடுறேன். நான் வந்து சென்டராக இருக்கிறேன், ஃபோக்கஸ்டாக இருக்கிறேன். ம் என்ன எவ் ஒரு ஒரு நாளும் கடக்க கடக்க நான் இந்த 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 பயிற்சியை பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு நாளும் நான் புதிதாக உணர்கிறேன். ஒரு ஒரு நாளும் என்னுடைய திறமை கூடிக்கிட்டே போகுது. எந்த சூழ்நிலையிலையும் என்னால் அமைதியாக இருக்க முடியும். நான் வந்து என் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன். என்னால் எந்த கடினமான செயல்களையும் எந்த கஷ்டங்களையும் அதை வரும்பொழுதே என்னால் அதை முறியடிக்க முடியும். நான் உணர்ந்துட்டேன், இந்த மன அழுத்தம் வந்து பயத்தால் வர்றது தான். Now I release all my fears. நான் இப்போ எல்லா பயத்தையும் விட்டுட்டதால் my life is stress free. பாருங்களேன், என்னுடைய வாழ்க்கையில் அழுத்தமே இல்லை. ஏன்னா நான் பயத்தால் வர மன அழுத்தம் தான் அது, அதை நான் விட்டுட்டேன். இந்த எக்ஸசைஸை செஞ்சு பாருங்கள்.
வாழ்க்கை ரொம்ப இனிமையானது. ஏதோ சில விஷயங்களால் நம்மளை நாமளே தாழ்த்திக்கிட்டு கஷ்டப்படுறத மாற்றணும். தைரியமாக செய்யுங்க. ரெண்டு தடவை மூணு தடவை கொஞ்சம் பின்னாடி போய் போய் பாருங்கள். இந்த விஷயம் எதனால் நடந்தது, அதனால் என்ன பயம் வந்தது, அதை நான் எப்படி முறியடிக்க போகிறேன், செய்து பார்க்கணும். நம்மளுடைய வாழ்க்கை நாம் அதை தைரியமாக வாழணும். இது நம்மளுடைய தெய்வீக பிறப்புரிமை. சுதந்திரமாக, கவலை இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழறது is our divine right. நம்ம தெய்வீக உரிமை. அதை நம்ம கையில் எடுத்துக்கலாம். Bye bye.